என்னது இட்லி கடையில் இப்படி தான் சாம்பார் வைக்கிறாங்களா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். இட்லி போடுற அந்த அக்காவையே நம்ம வீட்டில் கூட்டிக்கிட்டு வந்து ஒரு 35 பேருக்கு வச்ச சாம்பார் ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக 250 கிராம் அளவு பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு 250 கிராம், மொத்தமாக அரை கிலோ பருப்பு, நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் வச்சுருக்க குக்கர் வந்து ஒரு 10 லிட்டர் வரைக்கும் வேகும். ஸோ 10 லிட்டர் குக்கரில் வந்து நான் இதை சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக 250 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்க நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் பாக்ஸ் டைப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 200 கிராம் அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கேரட் 200 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளியை சேர்த்துட்டு சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு இப்போ நம்ம பருப்புக்கு தேவையான அளவு தண்ணியவும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு விசில் வரும்போது பொங்கி எல்லாமே கீழே ஊற்றிரும். இப்போ குக்கரை மூடிட்டு சரியாக 2 விசில் மட்டும் விட்டுக்கோங்க. நார்மலாக எங்கள் குக்கர் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால 2 விசில் விட்டுக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. 2 விசில் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. நம்ம மசிச்சு விட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த உருளைக்கிழங்கு கேரட்டை லைட்டாக நீங்கள் மசிச்சு விடுங்க. கடைகள் எல்லாம் இந்த மாதிரி தான் சாம்பார் வைப்பாங்க இட்லிக்கு. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணியை இப்போயே சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றக்கூடாது. சாம்பார் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப காரமான மிளகாய்த்தூள் நான் வச்சுருக்கேன், அதிலேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப வயசானவங்க தான் இதை சாப்பிடுவாங்க, அதனால நான் காரம் சேர்த்துக்கல. ஸோ காரம் வேணான்னு சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட. ஆனால் நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்காக, வீட்டில் இருக்கவங்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா காரம் கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பெரிய அடுப்பில் நான் தூக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு 100 ml தண்ணியில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இந்த மாதிரி கொதிச்சு வரும் பாருங்கள், அந்த டைமில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும் கைவிடாமல். நம்ம சேர்த்துருக்கிறது வந்து கடலை மாவு. ஸோ அதனால இது வந்து நமக்கு கெட்டியாகி போயிடுன்றதுனால சீக்கிரமாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஒருவேளை உங்களுக்கு கடலை மாவு போட இஷ்டம் இல்லை அப்படின்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் அந்த கடை சாம்பார் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு. இந்த பக்குவம் தான். நல்லா தண்ணியாக இருந்த சாம்பார் எந்த அளவுக்கு கெட்டியாயிருச்சு அப்படின்னு. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில், கடுகு, உளுந்து, ஜீரகம் தாளிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வரமிளகாய் நல்லா 3 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா முருகலாக இதை வந்து நல்லா நமக்கு வதக்கி விட்டுக்கணும். இப்போ நம்ம இது கூட ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து சின்ன அடுப்பில் வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ இட்லி இதில் வந்து வேக வைக்க போகிறேன். இப்போது சின்ன அடுப்பில் நான் தூக்கி வச்சுட்டு தாளிப்பை ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறமா அப்படியே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருப்பேன். நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் அப்படியே இட்லி கடை சாம்பாரை நம்ம வீட்லேயே செஞ்சாச்சு. அப்புறம் என்னங்க, உங்களுக்கும் இட்லி கடை சாம்பாரோட ரகசியம் தெரிஞ்சிருச்சு. நீங்களும் இதே போல் இட்லிக்கு இதே பக்குவத்தில் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருந்துச்சி, அதனால் குரல் ரொம்பவே மோசமாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதோட இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம்.